Ranipet மாவட்டம் சோளிங்கர் அருள்மிகு லட்சுமி நரசிம்ம சுவாமி திருக்கோயில் பெரியமலையின் கார்த்திகை உற்சவம் மூணாம் வார ஞாயிற்றுக்கிழமை தாங்க பார்க்க போகிறோம். நாள் பார்த்தீங்கன்னா ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று எடுக்கப்பட்ட காணொலிங்க. மு முதல் வாரமும் இரண்டாம் வாரமும் அதிக அளவுக்கு பக்தர்கள் வந்து இருந்தனருங்க. இந்த மூன்றாம் வாரம் வந்து பலாயிரக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் கடும் மழையால் பக்தர்கள் எண்ணிக்கை மிக மிக குறைவாக காணப்பட்டுச்சுங்க. மிக தொலைவுலேருந்து வரும் பக்தர்கள் எண்ணிக்கை வந்து குறைஞ்சிடுச்சுங்க. சோளிங்கர் மற்றும் சோளிங்கர் சுற்று வட்டார பகுதி மக்கள் தாங்க அதிக அளவுக்கு கலந்து கொண்டிருந்தனர். ஏன்னா அந்த அளவுக்கு காருங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு கார் ஆயிரம் கார் நிற்க வேண்டிய இடம் எல்லாமே க ரொம்ப வெறிச்சோடி காணப்பட்டுச்சுங்க. அதிக அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சோளிங்கர் சுற்று வட்டார பகுதி பக்தர்கள் தாங்க இருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரோப் கார் சேவையும் கடுமையான காற்றின் காரணமாக நிறுத்தப்பட்டதுங்க. கடந்த ஒரு மூணு நான்கு நாட்களாகவே ரோப் கார் வந்து சரியாக இயங்கலைங்க. அது ஏற்கனவே நான் வந்து ஷார்ட்ஸ்லேயும் சொல்லியிருந்தேன். மேலும் அதை பற்றிய காணொலியை வந்து அடுத்த காணொலி முழுசாக பதிவு பண்ண போகிறேன். ஏன்னா எல்லாருமே ரோப் கார் ரோப் காருன்னு வந்து எனக்கு கமெண்ட்டு மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நான்கு நாட்களாகவே சரியாகவே இயங்கலைங்க ரோப் காரு. அவங்க ரோப் கார் வந்து இயக்கிறதுக்கு எப்பவுமே ஸ்டாஃபுங்க இருக்கிறாங்க. ரோப் கார் மலைக்கு அனுப்பும் போது காற்று அதிகமாக வீசுது, அவங்களுக்கு வந்து அதை உபயோகிக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு தகவல் வர்றோடனே மறுபடியும் நிறுத்தியிருந்தனர். இதனாலேயே பார்த்தீங்கன்னா வெளியூர்லேருந்து வர பக்தர்கள் இந்த வாட்டி மிக மிக குறைஞ்சிட்டாங்க. இல்லைன்னா மூணாம் வாரம் பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்திருப்பாங்க. இப்போது வந்திருந்த பக்தர்களும் பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ஏறி போய் தரிசனம் பண்ண முடிஞ்சவங்க படிக்கட்டு வழியாக போயிட்டாங்க. ரோப் காரில் மட்டும் ட்ராவல் பண்ண முடியுன்றவங்க ரிட்டர்ன் போயிட்டாங்க. அதை பார்க்க முடிஞ்சிச்சுங்க. நிறைய பேர் ரோப்கார கா காணொலி வந்து அடுத்த காணொலி பதிவு பண்ணுறேன், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வேறு எதனா சந்தேகம் இருந்தாலும் அந்த காணொலியில் கமெண்ட்டில் கேளுங்க. பாருங்கள், மூணாம் வாரம் பாருங்கள், படிக்கட்டு வழியாக பக்தர்கள் ஆனால் சென்ற வண்ணமே இருந்தாங்க. ஆங்காங்கே அன்னதானம் வழங்குவதை நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சுங்க. ஆனால் எதிர்பார்த்த கூட்டம் இல்லாதது எல்லாருக்குமே ஒரு அங்கே இருந்த வியாபாரிகளுக்கெல்லாம் ஒரு ஏமாற்றமாகவே இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே மூணாம் வாரம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் பக்தர்கள் கூட சாதாரணமாக வர்றதுக்கு வாய்ப்புங்க. ஆனால் சில ஆயிரம் பக்தர்கள் மட்டுமே வந்தது எல்லாருக்குமே ஒரு வித இதுவாக தாங்க இருந்துச்சு. நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, நானாக கேட்கும்போது அவங்க வந்து மறுபடியும் நான்காம் வாரம் வர்றதா சொல்லியிருந்தாங்க சிலர்லாம். பாருங்கள், அங்கங்கே அன்னதானம்லாம் வழங்கியிருந்தாங்க. நீங்கள் யாருன்னா பெரிய மலையிலையும் சிறிய மலையிலையும் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் நீண்ட வரிசையில் மலையில் வந்து காத்திருந்து சாமி தரிசனம் செஞ்சுருங்க. ஞாயிற்றுக்கிழமை சிறிய மலையில் வந்து திருமஞ்சனம் நடந்துச்சுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா மாலை வந்து சிறிய மலையில் யோகாஞ்சநேயரோட உற்சவர் வந்து மலையில் வலம் வந்தாருங்க. இப்போ நம்ம சிறிய மலை அடிவாரம் வந்திருக்காங்க. நேற்றைய நிகழ்ச்சியில் யாருன்னா பக்தர்கள் பங்கேற்றிருந்தீங்கன்னா மறக்காமல் அதை கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் ரோப் கார் பற்றிய ஒரு தகவலை வந்து காணொலியாக பதிவிடுறாங்க. சோளிங்கர் கோவிலுக்கு, நரசிம்மர் கோவிலுக்கு வரவங்க எதனா சந்தேகம் இருந்தால் மறக்காமல் நம்ம கமெண்ட்டில் கேளுங்க, நான் சொல்கிறேன். மேலும் நம்ம வசந்த் பழனி வியூஸ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இன்ட்ரெஸ்டான அடுத்த காணொலிகள்லாம் நீங்கள் பார்க்க முடியும். நன்றி.